ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய வழிபாட்டு முறைகள்ல திதிகளுக்கு மிக மிக முக்கியமான பங்கு வந்துட்டு இருக்கு. அந்தந்த திதிகளுக்குரிய தெய்வங்களை அந்தந்த நாள்ல நாம வணங்குறப்போ அதற்கான முழு பலனையும் பெற முடியும். அந்த வகையில ஏகாதசி திதி அப்படின்றது பெருமாளுக்கு வந்து உரியது. அந்த நாளில் நாம பெருமாளை நினைத்து செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளும் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டோட முதல் ஏகாதசி திதியானது 7/1/2024 அன்று வருகிறது. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஏகாதசி திதி வந்துட்டு வருது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தோட தேய்பிறை ஏகாதசியா இந்த திதி வந்துட்டு வருது. மார்கழி மாதத்தோட தேய்பிறை ஏகாதசிக்கு உற்பத்தி ஏகாதசி அல்லது உற்பன்ன ஏகாதசி அப்படின்ற ரெண்டு பெயர் வந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல நாம வீட்டில் ஏற்றக்கூடிய இந்த 7 தீபத்தினால பெருமாளுடைய பரிபூரண அருளை பெற்று நல்ல செல்வ வளத்தோட நம்மளால வந்து வாழ முடியும். அதாவது இதுவரைக்கும் இருந்த அடைக்க முடியாத கடன் பிரச்சனைக்கு, மீள முடியாத கடன் பிரச்சனைகளுக்கு மீண்டு வருவதற்கு இந்த ஒரு வழிபாடு நமக்கு சிறந்த பரிகார வழிபாட்டு முறையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீபத்தை எப்படி வந்து ஏத்தணும், எங்க வந்து ஏத்தணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறேங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பணவசியம் ஏற்படுறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் தான் இந்த ஏகாதசி தீபம் வந்து ஏற்ற போறோம். இந்த வழிபாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம 7 தீபங்கள் வந்து ஏற்றணும். 7 தீபங்களையும் அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தான் நாம வந்து ஏற்றணும். முதலாவது தீபத்தை, அதாவது ஏகாதசி அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சு முடிச்சுட்டே இந்த தீபத்தை உங்க வீட்டு பூஜை அறையில வந்து ஏத்துங்க. அடுத்ததா உங்க வீட்டுல துளசி செடி இருந்தா அந்த இடத்துல ஒரு தீபம் வந்து ஏத்துங்க. அதே மாதிரி வீட்டோட நிலைவாசல்ல ஒரு நெய் தீபம் வந்து ஏத்தணும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல சாலி கிராமக்கல் வந்து வச்சிருப்பாங்க, எந்திரம் வலம்புரி சங்கல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. இது எல்லாம் இருந்தா இது ஒன்னொன்னுக்கு முன்னாடியும் தனித்தனியா ஒரு தீபம் வந்து ஏத்துங்க. இதோடு சேர்த்து பெருமாளுடைய படம் வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்கிறவங்க அந்த படத்துக்கு முன்னாடி தனியா ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். மொத்தத்துல 7 நெய் தீபம். இதுல உங்களால எத்தனை தீபம் வந்து ஏற்ற முடியுமோ அந்த தீபத்தை மட்டும் நீங்க ஏத்தினா கூட வந்து போதும். சிலர் வீட்டுல இந்த சாலி கிராமக்கல், எந்திரம், துளசி செடி இதெல்லாம் வந்துட்டு இருக்காது. அப்படியானவங்க உங்க வீட்டுல வந்து பெருமாளுடைய படம் இருந்தது அப்படின்னா பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு தீபமும் உங்களுடைய நிலைவாசல்ல ஒரு தீபமும் ஏத்தி வச்சா கூட வந்து போதும். இது எதுவுமே இல்லை அப்படின்றவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க தீபம் வந்து ஏத்தி வச்சிடுங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருடைய வீட்டிலையுமே பெருமாளுடைய படம் நிச்சயமா வந்துட்டு இருக்கும். அதனால பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடியும் நீங்க தீபத்தை வந்து ஏத்தி வச்சிடலாம். பெருமாளை நினைத்து ஏற்றக்கூடிய இந்த ஏகாதசி திதி தீபமானது பெருமாளுடைய பரிபூர்ண அருளை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும்.
இந்த நேரத்தில் எழுந்து நாம் வழிபாடு செய்கிறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பலன்கள் வந்துட்டு இருக்கும். அதோடு பணவசியம் வந்து ஏற்பட்டு பணம் உங்களுக்கு தாராளமாக வந்துட்டு வந்து கொண்டே இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க வருடத்தோட முதலாவதாக வரக்கூடிய இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோவிலில் போய் பெருமாளுக்கு துளசி மாலையால் அர்ச்சனை வந்து பண்ணிட்டு அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச பொருளை நெய்வேத்தியமாக வந்து படைத்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு வாங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே பெருமாள் படத்துக்கு முன்னாடி நீங்கள் நெய் தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த பெருமாள் மந்திரங்களை வந்து சொல்லி நீங்கள் பெருமாள் கிட்ட மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. அதாவது இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை வந்து தீரணும், கடன் தீரணும், நோய் பிரச்சனை வந்து தீரணும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய ஏகாதசி வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தோட தேய்பிறை ஏகாதசி. தேய்பிறை திதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரணும், தேய்ந்து போகணும் அப்படின்னு நாம வழிபாடு செய்தால் நிச்சயமாக அதற்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால மனதார வேண்டிக்கிறீங்க. வருடத்துடைய முதல் ஏகாதசி நிறைய நிறைய பலன்கள் இருக்கக்கூடிய ஏகாதசி. இதுக்கு உற்பத்தி அல்லது உற்பன்ன ஏகாதசின்ற பொருள் வந்துட்டு இருக்குதுன்னு சொன்னோம். அதனால இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. வீட்டிலேயாவது பெருமாளை நினைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் பெருமாளுடைய பரிபூரண அருள் உங்கள் அனைவருக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.